ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசன ச தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு தண்ணியில் கண்டம், தண்ணினா ஆறு, ஏரி, கடல், குட்டை, இப்படி எந்த நீர்நிலையாக இருந்தாலும் அது தண்ணீர் தான். பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாலும் அதுவும் கிட்டத்தட்ட தண்ணியில் கண்டம் மாதிரி தான். இருந்தாலும் நேரடியான தண்ணீரில் கண்டம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளாகிய கப்பல் செல்லக்கூடிய இடங்கள், போட்டிங் சர்வீஸ், ஏரி போன்ற அமைப்பு, கடல் போன்ற அமைப்பு, கப்பல் போன்ற அமைப்பு, நீர்நிலைகள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்படி ஆறு, ஏரி, கடல், குட்டை, குளம் மற்றும் நான் மறந்திருக்கும் ஏதேனும் ஒரு நீர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் வழுக்கி விழுந்து அவருக்கு காயமாச்சுன்னா, போனில் ஃப்ராக்சர் ஆச்சுன்னா, அல்லது மண்டையில் ஒரு சின்ன தையல் போட்டாங்கன்னா அதுக்கு பேர் தண்ணியில் கண்டம். ஸோ தண்ணியில் கண்டம் யாருக்கு இருக்கும், யாருக்கு ஏற்படும் அப்படின்றத பற்றி நாம் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது நீர்நிலைக்கு அதிபர் சந்திர பகவான். யார் ஒருவருக்கு சந்திர பகவான் லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காங்களோ, திரும்பவும் நான் சொல்கிறேன், சந்திர பகவான் யார் ஒருவருடைய லக்னத்துக்கு 6, 8, 12 ஆகிய தூர்சனங்களை மறைஞ்சிருக்காங்களோ, அதே போல் சனி, ராகு, கேது இது போன்ற கோவக்கார தீய கிரகங்களோட சேர்ந்து இருந்தாங்களாவோ டெஃபினட்டாக அவங்களுக்கு நீரில் கண்டம். நீரில் கண்டனா தண்ணியில் பிரச்சனை வரும்னு மாத்திரமல்ல, இந்த இதயத்தில் நீர் கட்டிக்கிறது, நுரையீரலில் நீர் சேர்றது, இதுவும் அதில் ஒரு வகை தான். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சந்திர பகவான் உங்கள் லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல இருந்தாங்களாவோ, அல்லது ராகு கேதுக்களுடன் ஒரே நட்சத்திரத்தில் மிக மிக நெருக்கமாக இணைந்திருந்தாவோ, அல்லது சனீஸ்வர பகவானுடைய சேர்க்கையோ அல்லது பார்வையோ பெற்றிருந்தாவோ, அல்லது அமாவாசை யோகத்தில் சந்திர பகவான் இருந்து அது 6, 8, 12 மறைஞ்சிருந்தாவோ, அல்லது விருட்சகத்தில் நீசம் பெற்றிருந்தாவோ உங்களுக்கு தண்ணியில் கண்டம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது அந்த சாணத்தில் இருக்கக்கூடிய நட்பு சாணமா அல்லது பகை சாணமா அல்லது சுபகிரக பார்வை இருக்கா, சேர்க்கை இருக்கா அப்படின்றத வச்சு கொஞ்சம் கூடும் குறையும்.
ஸோ உங்களுக்கு சந்திர பகவான் உங்கள் லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்த கிரகங்களோடு சேர்ந்திருக்கார், எந்த கிரகத்தினுடைய பார்வை பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அப்படி அனலைஸ் பண்ணி அதில் தீய பலனை தரக்கூடிய இடத்துல சந்திரபகவான் இருந்தார்னா சந்திரபகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாகிய ஓம் அஸ்வத்தஜாத்மகே ஹேம ரூபாய் தீமகி தன்னோ சந்திர பிரசோதாத்துன்னு சொல்லுங்கள். அதே போல் சந்திரபகவானின் அதிதேவராகிய அம்பாலை வணங்குங்க. அதாவது சிவன் பார்வதி ரெண்டு பேருமே, பரமசிவன் பார்வதி, அதாவது பரமசிவன் பார்வதி ரெண்டு பேருமே சந்திரபகவானுக்குரிய கடவுள்கள் தான். நீங்கள் சந்திரபகவான் உங்கள் ஜாதகத்தில் தோஷ நிலையில் இருந்தார்னா சிவன் கோயில் அல்லது காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளை வணங்கலாம், சிவபெருமானை வணங்கலாம், விநாயகரையும் முருகப்பெருமானை வணங்கிட்டு நவகிரகங்களையும் வணங்கிட்டு அதே போல் 3 நெய் விளக்கு ஒரு நல்ல விளக்கு ஏற்றி வச்சு நவகிரகங்களையும் வழிபட்டிங்கன்னா கட்டாயம் சந்திரபகவானால் வரக்கூடிய இந்த கண்டங்கள், அதாவது நீரில் கண்டம், ஆற்றுல அடிச்சுட்டு போகிறது, அருவியில் குளிக்கும் போது அடிச்சுட்டு போகிறது, கடலில் குளிக்கும் போது அடிச்சுட்டு போகிறது, குளத்தில் மூழ்கிறது, ஏதாவது ஒரு பழைய ஏரி குளம் குட்டையில் இருக்கக்கூடிய தண்ணியில் இறங்கும் போது அங்கே இருக்கிற புதமணலில் மாட்டிக்கிறது, அதுபோல் தீய பலன் எதுவும் நடக்காமல் இருக்கணும்னா சந்திரபகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். சந்திரபகவானுக்குரிய கிழமையாகிய திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜ் மீல்ஸ் இது மாதிரி வெஜிடேரியன் உணவை அன்னதானம் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் சந்திரபகவானுக்குரிய திங்கட்கிழமை அன்னைக்கு அன்னதானம் பண்ணிங்கன்னா, கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணிங்கன்னா சந்திர பகவான் தன்னால் வரக்கூடிய தீய பலனை குறைச்சிட்டு நற்பலனை தருவார். அதே போல் அம்பாலை ரெகுலராக வணங்குறதன் மூலம் நீங்கள் கட்டாயம் சந்திரபகவானால் வரக்கூடிய தீய பலனிலிருந்து விடுபட்டு நற்பலனை பெறலாம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு சந்திர பகவானால் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா ரெகுலராக சந்திரபகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். ஓம் அஸ்வத்தஜாத்மகே ஹேம ரூபாய் தீமகி தன்னோ சந்திர பிரசோதயாத்துன்னு சந்திரபகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். சிவனையும் பார்வதியையும் வணங்குங்க. அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நற்பலன் ஏற்படும். நன்றி நண்பர்களே.